சமீபத்தில் வந்து மூப்பனார் அவரோட நினைவு நாளில் வந்து நிர்மலா சீதாராமன் அந்த கருத்து வந்து சொல்லியிருந்தாங்க. தமிழ் தமிழ்ன்றாங்க, ஆனால் ஒரு தமிழர் வந்து பிரதமராக விடாம இவங்க தான் பண்ணாங்க போன்ற விமர்சனங்களை வந்து முன் வச்சிருந்தாங்க. நீங்க அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
முதல்ல அதை காங்கிரஸுடைய கட்சியுடைய சொத்து.
ம்.
காங்கிரஸ் கட்சி சொத்துல போயிட்டு உட்காந்துட்டு காங்கிரஸுக்கு எதிராக பேசுகிறாங்க. இது எப்படி வந்து மக்கள் பார்ப்பாங்க? பெருந்தலைவர் காமராஜரால் வாங்கப்பட்ட அந்த சொத்துல ஒரு மேடை போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதுவே மிகப்பெரிய தவறு. இதை ட்ரெஸ்பாஸ்ன்னு கூட நான் சொல்கிறேன்.
ம்.
ரெண்டாவது, எங்கள் கட்சியை பற்றி குறை சொல்கிறதுக்கு அவங்க யார்?
ம்.
மூன்றாவது, கருப்பையா மூப்பனார் அவர்கள் பிரதமர் ஆகுவதை தடுத்தார்கள்னா அதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா?
ம்.
இல்லை கருப்பையா மூப்பனார் அவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல இல்லை நான் பிரதமராக வர்றதை இவர் தடுத்தார் அவர் தடுத்தார்னு பதிவுகள் இருக்கா, வரலாறு இருக்கா?
ம்.
அப்படின்னு ஒன்றும் கிடையாது.
ம்.
அது ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறார்கள், மாயையை கட்டமைக்கிறார்கள்.
ம்.
அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது?
ம்.
அதை ஏன் ஜி.கே. வாசன் இது வரைக்கும் அவங்க தந்தையை பிரதமராக விடாமல் தடுத்தார்கள்னு சொல்லலை? சொல்ல வேண்டியதானே?
ம்.
அப்போ எதிர்க்கணும், எதிர்நிலையில் இருக்கணுன்றதுனால மாண்புமிகு நிதி அமைச்சர் எதை வேணாலும் பேச முடியுமா?
ம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.